டெய்லி பிரசங்கம், டெய்லி பாட்டு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குதா? இதனுடைய நோக்கம் ஏன் பிரதர் டெய்லி நடத்துறீங்க? மேலே போகணும், அந்த டெஸ்டினி சரியாக இருக்கணும். ஒன்று, அங்கே போகிறதுக்கு முன்னால் ஒரு எழுப்புதலை பார்க்கணும். நம்ம சபைகளெல்லாம் நம்ம சொல்கிற மாதிரி சண்டையும் கூப்பாடும் அருவருப்புகளும் தவறான உபதேசங்களும் நடன கழிப்புகளும், புரியுதா உங்களுக்கு? நடன சபைகளெல்லாம் நடன அரங்குகளாக மாறினது. நான் வந்து இப்போ சமீபத்தில் இல்லை, எனக்கு தெரிஞ்சு நான் நீண்ட காலமாகவே இதெல்லாம் கண்டனம் பண்ணி போதிச்சுட்டு வர ஒரு பிரசங்கியார். அது நிறைய ஊழியர்களுக்கு என்னை பிடிக்காது. ஏன் இதெல்லாம் வாலிபர்களை என்கரேஜ் பண்ணணும், என்கரேஜ் எனக்கு தெரியும் யாரை என்கரேஜ் பண்ணணும், யாரை டிஸ்கரேஜ் பண்ணி டியூன் பண்ணணும்னு. ஆனால் இன்னைக்கு சில இடங்களில் நடந்த அருவருப்பான சம்பவங்கள் இன்னைக்கு கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்குது ஏற்படுத்தியிருக்கு. எழுப்புதலுக்காக பிரயாசப்பட்டு முன்னெடுக்கும் போது சில பின்னடைவுகள் நமக்கு ரொம்ப வேதனை. அதான் ரொம்ப கஷ்டமா இருக்குது, மனசுக்கு ரொம்ப பெயினா இருக்குது. இவ்வளோ கஷ்டப்படுறோம் ஆண்டவரே, இந்த சபையில் இருக்கிற இந்த கமிட்டி மெம்பர்லாம் எப்பண்டா திருந்துவானுங்க, எப்போ திருந்துவாங்கன்னு எனக்கு ரொம்ப வேதனை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரி, இன்னைக்கு உங்களுடைய உங்களுக்கு கர்த்தர் கொடுக்குற வார்த்தை யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம். ஆமென். Exodus chapter thirty three verse twenty two. வாசிக்க கேட்கலாம். முப்பத்தி மூன்று இருபத்தி ரெண்டு.
என் மகிமை கடந்து போகும்போது
என் மகிமை கடந்து போகும்போது
நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து,
கண்மனையின் வெடிப்பின் மேல் வைத்து
நான் கடந்து போகும் மட்டும்
நான் கடந்து போகும் மட்டும்
என் கரத்தினால் உன்னை மூடுவேன்.
என் கரத்தினால் உன்னை மூடுவேன். என் கரத்தினால் உன்னை நான் மூடுவேன். காலாகாலமாய் பிரசங்கிக்கப்படுகிற நம்முடைய vedhagamத்தில் அந்தந்த நேரத்துக்குரிய ஜீவனுள்ள வசனங்களை வைத்து விசுவாசித்து நம்ம வாழ்ந்து வருகிறோம். வசனத்தால் தான் வாழ்கிறோம். ஆமேன்னு சொல்லணும். என்ன பிரதர், சாப்பிட்டு தானே சாப்பிட்டா தானே வாழ முடியும். சாப்பிட்டு கெட்டு போன எத்தனையோ கிறிஸ்தவன் இருக்காங்க. புரியுதா? வசனத்துல தான் வாழ்க்கை. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வார்த்தையிலிருந்து வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். சரியா கர்த்தருடைய பிள்ளைகளை? அப்போ கரம், தேவனுடைய கரத்தை பற்றி இன்றைக்கு நான் உங்களோடு பேசுவது உங்களுக்கு ஒரு சால சிறந்தது என்று நான் விசுவாசிக்கிறேன். குயிக்கா எஸ்ராவின் புத்தகத்துக்கு வேதத்தை திருப்புங்க. The book of Ezra chapter செவன்ல ஏழாம் அதிகாரம். எஸ்ராவின் புத்தகம் ஏழாம் அதிகாரம்.
அதாவது பழைய ஏற்பாட்டில் ஐநூற்றி தொண்ணூத்தி ஏழாம் பக்கத்துக்கு திருப்புங்க, திருப்புங்க. இல்லை ஸ்க்ரீனில் போடுவீங்களே, ஸ்க்ரீனில் போடுறாங்க, போடல. கையில் பைபிள் இருக்குல்ல, பைபிளை பாருங்க, பைபிளை பாருங்க. சினிமா படம் பார்க்குற மாதிரி டெய்லி பார்க்கக்கூடாது. சரியா? உங்களுக்கு வாசிங்க பார்ப்போம். ஆறாம் அதிகாரம், அதாவது ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
இந்த எஸ்றா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளிய மோசேயின் நியாயப்பிரமாணத்திலே
ம் மோசேயின் நியாய பிரமாணத்துல
தேறின வேதபாரகனாய் இருந்தான்.
தேறின வேத பாரகனாய் இருந்தான்.
அவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம்
அவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம்
அவன் மேல் இருந்ததினால்
அவன் மேல் இருந்ததினால்
அவன் கேட்டவைகளெல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தான்.
கேட்டதெல்லாம் ராஜா கொடுத்தார். கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததுனால அவன் கேட்ட எல்லாம் ராஜா கிராண்ட் பண்றார், ராஜா கொடுக்கிறார். இப்ப கர்த்தருடைய கரம் உங்க வீட்டின் மேல நீட்டப்படணும். கர்த்தருடைய கரம் என் மேல நீட்டப்படணும். அதுதான் இப்போ புரியுதா? அவங்க கை வச்சா, இவங்க கைகளை நீட்டுனா அதெல்லாம் தூக்கி தூர போடுங்க. கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் வந்து அமரணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ கர்த்தருடைய கரம் வேத பாரகரனாகிய இந்த எஸ்ராவின் மேல கர்த்தருடைய கரம் இருந்தது. எஸ்ராவின் மேல் கர்த்தருடைய கரம் இருந்தது. அதுதான் இன்னைக்கு நான் பேச போறேன். கர்த்தருடைய பிள்ளைகளை கொஞ்ச நேரம் செய்தியை கேளுங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான், டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இப்போ கர்த்தருடைய கரம்னா எப்படி அது ஒரு ஸ்க்ரீன்ல வந்து தெரியுமா? ஒரு கை மாதிரி வந்து என்னை தொடுமா? What is the meaning? கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய கர கரத்தினால் நான் மூடுவேன்றார. அப்ப சொப்பனத்துல வந்து ஆண்டவர் தம் கையை காமிப்பாரா? அப்படிலாம் உங்களுக்குள்ள பலவிதமான எண்ணங்கள் வரக்கூடும். வாசியுங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்துல பதினோராம் அதிகாரத்துல இருபது இருபத்தி ஓராம் வசனங்களை நாங்க வாசிக்கிறோம். நீங்க ஸ்கிரீன்ல பாருங்க. அவர்கள் சீப்புருத்திவாரும்
சிரேனே பட்டணத்தாருமாகிய சிலர் அந்தியோகியா பட்டணத்துக்கு வந்து கிரேக்கருடனே பேசி கர்த்தராகிய இயேசுவை குறித்து பிரசங்கித்தார்கள்.
ஆ அந்தியோகியா பட்டணத்துக்கு வந்து ம்
கர்த்தருடைய கரம் அவர்களோடே இருந்தது.
கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்தது.
அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி
அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி
கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள்.
கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்ததனுடைய வெளிப்பாடு என்னன்னா, அநேக ஜனங்கள் விசுவாசிகளா மாறுறாங்க, கர்த்தரிடத்தில் திரும்புறாங்க, இயேசுவை குறித்து பிரசங்கம் பண்றதுனால. விசுவாசிகளே, கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய கரத்தின் உங்க மேல கர்த்தருடைய கை இருக்கா இல்லையான்றத எப்படி நீங்க கண்டுபிடிக்கலாம்?
அப்படின்னா இயேசுவை குறித்து பிரசங்கித்தார்கள். கர்த்தருடைய கரம் அவர்களோடு கூட இருந்தது. இருந்ததுனால அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி ஆண்டவரிடத்தில் திரும்பினார்கள். They turned unto the Lord. கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். அப்போ இந்த வேலை யார் செய்யறதுன்னா கர்த்தருடைய கரம். அப்போ இந்த கர்த்தருடைய கரத்துக்கு ரெண்டு வல்லமை இருக்கு. ஒன்னு the power, ரெண்டாவது த பிரசன்ஸ். கர்த்தருடைய கரத்துக்கு ரெண்டு ரெண்டு ஒரு ஒரு விசேஷித்த கிருபை இருக்கு. ஒன்னு வல்லமை, இன்னொன்னு தேவ பிரசன்னம். இதுதான் கர்த்தருடைய கரம். நீங்க நினைக்கிற மாதிரி சொப்பனத்துல வந்து கை வந்து தெரியும், அல்லது டிவி ஸ்கிரீனை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு கை வந்து உங்களை தொடும். அந்த மாதிரி நான் பேச தெரியாது எனக்கு, புரியுதா உங்களுக்கு? ஆனா கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்தது. அப்படி இருந்ததுன்னு அது எப்படி, அதனுடைய வெளிப்பாடு என்ன? கர்த்தருடைய பிள்ளைகள் இயேசுவை குறித்து பேசுறாங்க. இதை இப்படி இப்படி திருப்பி பேசுறேன். கர்த்தருடைய கரம் உங்களோடு இருந்தால் நீங்கள் கிறிஸ்துவை பற்றி பேசுவீங்க. சும்மா தேவையில்லாத காரியங்களை வாட்ஸ்அப்பில் ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டு கிடக்க மாட்டீங்க. தேவையில்லாத காரியங்களை நீங்க டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டீங்க. இயேசுவை குறித்து அவர்கள் பிரசங்கித்தார்கள். கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்தது. அப்போ இன்றைக்கு ஒவ்வொரு விசுவாசியும் இயேசுவை பற்றி பேசணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாங்க தான் பேசணும். நீங்க உட்கார்ந்து கிரிக்கெட் கேலரியில உட்கார்ந்து கை தட்டணும் அல்லது கையை உயர்த்தணும், இடையில அப்படி காஃபி டீ குடிச்சுக்கணும் அப்படி நீங்க நினைக்கிறீங்க. ஆனா நான் உங்களுக்கு ஆவியினால் ஏவப்பட்டு மட்டுமில்ல, வசனத்தின்படி சொல்றேன், ஒவ்வொரு கிறிஸ்டியனும் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கர்த்தருடைய பிள்ளைகள் இயேசுவை பற்றி பேசணும். இயேசுவை பற்றி பேசணும். இயேசுவை பற்றி பேசணும். அப்போ ஒரு பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். அதை அந்த அம்மா சொல்றாங்க நேற்று என்கிட்ட, இந்த பிரசங்கம் என் லைஃப்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. சமாரியா ஸ்திரீ இயேசுவை தொடப்பட்ட போது தன் குடத்தை வைத்துவிட்டு ஊருக்குள் ஓடி இயேசுவை அறிவித்தாள். அன்னைக்கு நீங்க பேசுனீங்க பிரதர், எனக்கு இன்னைக்கும் ஒரு உயிர் மீட்சி ஏற்பட்டது. உங்களுக்கு ஏதாவது உயிர் மீட்சி ஏற்பட்டிருக்கா? புரியுதா உங்களுக்கு? உயிர் இருக்குது, உயிர் மீட்சி, that is called revival. Revival இருக்கா? அப்போ இதுதானே இன்னைக்கு நமக்கு தேவை. வார வாரம் ஆலயத்தில் மணி அடிச்சா கோயிலுக்கு போறோம் நம்ம சிஎஸ்ஐல.
பெந்தெகோஸ்துல எட்டு மணி ஆராதனைக்கு ஒன்பது மணிக்கு போனாலும் பாஸ்டர் பாடிக்கிட்டு தான் இருப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையோடு போகிறோம். சரி, அப்படிலாம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, யூடியூப் இருக்குது, ஆன்லைனில் பிரசங்கத்தை கேட்டுட்டு கூகுளில் ஒரு காணிக்கை அனுப்பி விட்டுட்டா நம்மளுடைய வேலை முடிஞ்சதுடா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாட்கள் கொடிய காலம். அப்போ கர்த்தருடைய கரம் உங்க வீட்டின் மேல் அமரணும். எஸ்ராவின் மேல் கர்த்தருடைய கரம் அமர்ந்தது. எஸ்ராவின் புத்தகத்தில் அந்த ஏழாம் அதிகாரத்தில் திரும்ப ஆறாம் அதிகார வசனத்தை திரும்பி வாசிக்கலாம். ஒன்ஸ் அகைன், ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் இந்த எஸ்ரா
எஸ்ரா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளிய மோசேயின் நியாயப்பிரமாணத்திலே தேறின வேதபாரகனாய் இருந்தான்.
நியாய பிரமாணத்துல, ஆமா, இப்ப நியாய பிரமாணத்தெல்லாம் விட்டுருவோம், ஏன்னா அது நமக்கு தேவை கிடையாது. அது வந்து பிரமாணம், அது பழைய ஏற்பாட்டு கால உபதேசம். அந்த நியாய பிரமாணத்தை என் ஆண்டவர் மாற்றி கிருபையின் பிரமாணத்துக்கு நம்மளை கொண்டு வந்துட்டாரு. அதுக்கு பேர் தான் புது புது உடன்படிக்கை கிறிஸ்தவர்கள். இன்னொரு வார்த்தையில சொன்னா New Testament Christian. We are all New Testament Christians. கிருபையின் சன்னிதானத்துல தேவனுக்கு முன்பாக வந்து நிற்கக்கூடிய ஸ்லாக்கியத்தை பெற்றவங்க. என்ன தைரியமாய் கிருபாசன தண்டைக்கு வரக்கூடிய ஸ்லாக்கியம் பெற்றவங்க நம்ம. ஆகிலும் வசனம் சொல்லுகிறது, இவர் யாருன்னா, அதாவது வேத பாரகனாய் வசனத்தில் தேறின ஒரு மனிதன். எஸ்ராவினுடைய ஸ்பெஷாலி, அவர் அவர் ஸ்பெஷல் என்னன்னு கேட்டா வசனத்தில் தேறினவன். இன்னைக்கு வசனத்தினால விசுவாசிகள் தேர்ச்சி அடையாததுனாலதான் எந்த பிரசங்கம் நல்ல பிரசங்கம், எந்த பிரசங்கம் கள்ள பிரசங்கம், எந்த பாட்டு ஆவியினால் பாடப்படுகிறது, எந்த பாட்டு கவர்ச்சியினால் பாடப்படுகிறது, எந்த பாட்டு எழுச்சியினால் பாடப்படுகிறது, எந்த பாட்டு வீழ்ச்சி அடைகிறது என்கிற கண்டு கொள்ள முடியாத ஆவிகளை பகுத்தறிய முடியாத சபைகள் பெருகி இருக்கிறது, பெருகி இருக்கிறது. இசை என்றால் புவியும் அசையும் என்று தமிழ்ல சொல்லுவாங்க. இசை எங்கேயாவது ஒரு பாட்டு சத்தம் கேட்டா தன்னால கையும் காலும் தாளம் போடும். அது மனித மனுஷிக இயல்பு. ஆனால் அந்த இசையும் அந்த பாடலும் அந்த ஆராதனையும் ஒரு நாள் ஆராதனை கூடத்தில் கர்த்தருக்கு முன்பாக இருந்து பாடி ஆராதித்தவன் தான் லூசிபர். Understand my point. நல்லா பாடிட்டு தான் கிடந்தான். ஒரு நாள் அவன் கர்த்தருக்கு மேல தன்னை மிஞ்சி மெத மிஞ்சி நினைத்தான். அதுக்கு பேர் தான் அந்த spirit of pride and proud.
இந்த ஆவி வந்த உடனே ஆண்டவர் கீழே தள்ளினார். அவன் தான் பிசாசு. கீழே கிடந்து பாடிட்டு தான் கிடக்குறான். அதனால ப பரிசுத்த ஆவினால் பாடுறாங்களா, பரிசுத்த ஆவியானவருடைய ஏவுதலால பிரசங்கம் பண்றாங்களா, அல்லது கர்த்தருடைய பிள்ளைகள் வேறு எந்த ஆவியினால இவங்க பயன்படுத்தப்படுறாங்கன்னு எப்படி பய எப்படி நம்ம how to find out, எப்படி கண்டுபிடிக்கிறது? வேர்ட் ஆஃப் காட், வசன வெளிச்சம் இருக்கணும். சும்மா விளையாட்டு சமாச்சாரம் கிடையாது கிறிஸ்தவர்களே. விளையாட்டு சமாச்சாரம், கிறிஸ்தவம் என்பது விளையாட்டு சமாச்சாரம் கிடையாது. அப்போ வசனத்தில் தேறி, நீங்க வசனத்துல தேறி இருந்தா தேறி இருந்தா இந்த கிரேஸ் காஸ்பிள் காரன்லாம் வருவான். அவனை ஈஸியா நீங்க மடக்கி தூர தூக்கி போட்டுடலாம். ஆமா, புரியுதா? கொஞ்சம் பைபிளை படிங்க. சும்மா பாட்டை கேட்டு காட்டு கேட்டு கேளுங்க. நான் கூட தான் இப்போ தான் அந்த ஆகாஷ் பாடுறான் தம்பி, என்னுடைய மருமகன் பாடுறான், நம்ம சாம் மோசஸ் ட்ரினிடா பாடுறாங்க. பாட்டு இல்லாத ஊழியமே இல்லையே. ஆமா, டிஜிஎஸ் Dhinakaran பாடினாங்க. மத்மா முதலியாருடைய கணவர் காலஞ்சென்ற பெருமதிப்புக்குரிய நடராஜ முதலியார் அவர்கள் பாடினாங்க. சாரால் நவரோஜி அம்மையார் பாடினாங்க. இன்னைக்கும் பாடிக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்களால எவனுக்குமே இடரல் இல்லையே, இடரல் இல்லையே. Do you understand my point? அப்போ இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் சபை எங்கே போய் கொண்டிருக்கிறது? சபை எங்கே போய் கொண்டிருக்கிறது? காரணம், there is no foundation. ஆமா, அதாவது சரியான அஸ்திவாரம் இல்லை. எஸ்ராவுக்கு எஸ்ராவின் மேல கை கர்த்தருடைய கரம் வந்து அமர்ந்ததுக்கு காரணமே அவன் ஒரு சரியான வேத பாரகன். ஆமென். வசனத்துல தேறினவன். வசனத்துல அவங்ககிட்ட போய் வேலை காட்ட முடியாது, திருச்சி பேச முடியாது, பிரிச்சு பேச முடியாது. கர்த்தருக்கு தோத்திரம். அப்ப கர்த்தருடைய கை அப்படின்னா என்னன்னா, ஒண்ணு கர்த்தருடைய வல்லமை, ரெண்டாவது கர்த்தருடைய பிரசன்னம். உங்க வீட்டுக்குள்ள இது ரெண்டு இருந்துச்சுன்னா அங்க கர்த்தருடைய கரம் இருக்குன்னு அர்த்தம். கர்த்தருடைய கரம் இருக்குன்னு அர்த்தம். அதனால இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, கர்த்தருடைய கரம் உங்களுக்கு வெளிப்படணும்னா கர்த்தருடைய பிள்ளைகள், you must stand on the word of God. ரொம்ப சிம்பிள். இல்லை நான் படிக்கல, நான் படிக்கல, அது தெரிஞ்ச கதை தான், அது எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கணும்? இப்போ படித்தாதான் வந்து கர்த்தர் நம்ம உயர்த்தோன்னு சொல்லியிருக்காரா? படி படிக்கணும், படிக்கல, ஓகே, அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கல, விட்டுருங்க, அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கல. ஆனாலும் பேதுரு படித்தவரா, யோவான் படித்தவரா? அவர்கள் படிப்பு இல்லாதவர், படிப்பறிவு இல்லாதவர்களும் கர்த்தருடைய பிள்ளைகள் கல்லாதவர்களுமா இருந்தும் படிப்பறிவு இல்லாதவங்களா இருந்தும் அவர்கள் பேசுகிற வார்த்தையை வச்சு இவன் இயேசுவோடு இருந்தவன் அப்படின்னு அவங்க டிக்ளேர் பண்றாங்க. அவங்க பேச்சு தான் அவங்களுக்கு அவங்களுக்கு அடையாளம்.
அவங்க அடையாளம் என்ன? அவங்க கிறிஸ்தவ ஊழியக்காரங்களோட அடையாளமே கர்த்தருடைய பிள்ளைகள். அந்த வசனத்தை வாசிங்க, அந்த வசனத்தை வாசித்து காட்டிடுறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்துல நீங்க வாசிக்க வேண்டிய வசனம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். Acts chapter four verse thirteen. ஆமா, நான்கு பதிமூன்று
பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுவுடனே கூட இருந்தவர்கள் என்றும் அறிந்து கொண்டார்கள்.
வாசிங்க. ஆ ஆமா, அவங்க வந்து அவங்க அடையாளமே என்னன்னு கேட்டா ரெவரண்ட், டாக்டர், பிஷப்பு, கார்டினல்லாம் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அவங்க அடையாளமே என்னன்னு கேட்டா அவங்க படிப்பறிவு இல்லாதவங்க தான். ரெண்டாவது பேதமை உடையவங்க, இன்னசென்ட் பீப்புள். ஆனா அவங்களுக்குள்ள ஒரு தங்களை அறியாத ஒரு தைரியம் இருக்கிறத பாக்குறாங்க. தங்களை அறியாத ஒரு தைரியம் அந்த வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, அவங்க பேசுகிற தைரியத்தை வசனம் சொல்லுகிறது. அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்று கண்டு பேதமை உள்ளவர்கள் இருந்து அறிந்தபடியால் ஆச்சரியப்பட்டு இவர்கள் கர்த்தரோடு இயேசுவோடு இருந்தவர். அவர்கள் பேசுகிற தைரியம். இங்க பாருங்க, ஒன்னு சொல்றேன் கேளுங்க. உங்களுக்குள்ள கர்த்தரை குறித்த ஒரு சரியான புரிதல் இருந்துச்சுன்னு வைங்க, உங்களை அறியாத ஒரு கரேஜ் வரும், தைரியம் வரும். அந்த தைரியத்தோடு சொல்லுவீங்க, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார்னு. ஆமென். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அப்போ படிப்பறிவு இல்லை, ஒன்றும் இல்லை, அது இல்லை, இது இல்லை, பணம் இல்லைன்னு புலம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு இன்னது தேவை என்பதை கர்த்தர் அறிஞ்சிருக்கிறாரு, அறிந்திருக்கிறாரு. அப்ப இவங்க இயேசுவோடு கூட இருந்தவங்க என்று அடையாளம். அவங்க வந்து சோசியல் மீடியா எடுத்து காட்டல, போட்டோ எடுத்து காட்டல, நாங்க இவங்களோடு இருந்தோம் பாருங்க, நாங்க இவங்களோட ஒரு புகைப்படம் எடுத்தோம் பாருங்க, அதெல்லாம் காட்டல. அவங்களுடைய பிஹேவியரே சொல்லுது, அவங்க பேச்சே சொல்லுது. புரியுதா நான் பேசுறது? உங்க பேச்சு சொல்லுதா? உங்க பேச்சு சொல்லுதா? நீங்க இயேசுவோடு கூட இருக்கிற ஆள்னு உங்க பேச்சு சொல்லுதா? அல்லது வேற ஆள் உள்ள இருக்கான்னு தெரியுது, வே பேச்சு சொல்லுதா? அப்போ அப்போ எஸ்ராவை பார்த்தா அவன் பேச்சுக்கு பேச்சு, வார்த்தைக்கு வார்த்தை, word of God. Amen. Word of God is so powerful. நாற்பது வருஷமா பிரசங்கம் பண்றேன். நான் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியை விட்டு வெளியே வரும்போது கர்த்தர் என்னை ரட்சித்து அபிஷேகம் பண்ண போது எனக்கு இருக்கிற ஒரே ஒரு சொத்து இந்த பைபிள் ஒன்று தான். ஆமேன். ஆணித்தரமா சொல்லுவேன், இந்த பைபிள் ஒன்று தான். கர்த்தருக்கு தோத்திரம். அப்போ நீ தரித்திரத்தில் கிடந்தியா, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அப்படியும் கிடையாது. ஆனா அதெல்லாம் அற்பமா தூக்கி தூர போடுங்க. வசனம் என்னை நடத்தும், வசனம் என்னை நடத்தும். அது அதே வசனம் தான் உங்களை நடத்துது. என்ன என்னை மாதிரி ஊழியக்காரர்களை அந்த வார்த்தை தான் நடத்துது. விசுவாசிகளை அந்த வார்த்தை சொல்லிக்கிட்டு அங்கே போயிட்டு கடன் வாங்கிட்டு இருக்கக்கூடாது.
அதாவது பிராக்டிக்கல் கிறிஸ்டியனா இருங்க, எமோஷனல் கிறிஸ்டியனா இருக்காதீங்கன்னு பல ஆயிரம் முறை நான் உங்களுக்கு பேசியிருக்கேன் பேசியிருக்கேன். ஜெபம் பண்ணுவோமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நாலரை வருஷமா உங்களோடு டிராவல் பண்றோன்றாங்க. Praise God, glory to God. கர்த்தர் ஸ்தோத்திரம். எங்கு போனாலும் விசுவாசிகள் நல்ல வசனத்தை கேட்கிறீங்க, பலப்படுறீங்க. அதை நினைச்சு நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆனால் திருப்தி கிடையாது, திருப்தி இல்லை, திருப்தி இல்லை. சபைகள் எல்லாரும் நைட் பிரேயர் நடத்தணும், சபைகள்ல ஏர்லி மார்னிங் சர்வீஸ் நடத்தணும், சபைகள்ல இரவு ஜெபங்கள் நடத்தப்படணும். அப்பதான் எனக்கு திருப்தி, அப்பதான் எனக்கு திருப்தி. ஜெபம் பண்ணுவோமா? உங்களுக்காக நான் ஜெபம் பண்ண போறேன். தொடர்ந்து எங்களுக்காக நீங்க ஜெபம் பண்றீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆண்டவர் கிருபை செய்வாரு. ஜெபம் பண்ணுவோம். நல்ல பிதாவே, குறிப்பாக இப்பொழுது பலவீனமானவர்களுக்காக நான் ஜெபம் பண்ணுகிறேன். கர்த்தாவே, பலவீனன் தன்னை பலவீனன் என்று சொல்லாம பலவான் என்று சொல்வானாக சொல்லியிருக்கிறீங்க. அந்த வேர்ட் ஆஃப் ஃபெய்த்தை நாங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்றோம். கர்த்தருடைய கரம் கூட இருந்து நடத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வயதான பெற்றோர்களுக்காக ஜெபம் பண்றேன். ஆண்டவரே, அப்பா அம்மாவை உட்கார வச்சு சாப்பாடு போட்டு அழகு பார்க்க வேண்டிய பிள்ளைகள், அப்பா அம்மாவை கடினமான வார்த்தைகளால கஷ்டப்படுகிற பிள்ளைகள் பெருகி இருக்கிறாங்கப்பா. அதனால பாரத்தோடு ஜெபம் பண்றோம்ப்பா. இயேசுவே, ஆண்டவர், மாமியாரை மதிக்காத மருமக்கமார்கள், மருமகளை அரவணைக்க தெரியாத மாமனாரும் மாமியாரும் எங்கள் கிறிஸ்தவ மார்க்கத்தை விட்டு வெளியே போகட்டும்பா. கர்த்தாவே, நீர் உதவி செய்யுங்க. கைம்பெண்கள், விதவைகள், அனாதைகள், அப்பா அம்மாவை இல்லாத தம்பிமார்கள் தங்கச்சிமார்களை தைரியப்படுத்துங்கப்பா. அப்பா, நீர் உதவி செய்யணும், உதவி செய்யணும்ப்பா. ஆண்டவர், அடுத்த கல்வி ஆண்டுக்கு இப்பவுமே ஜெபம் பண்றோம். இப்பவுமே என்ன சிலர் எங்களுக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கிறாங்க, ஃபீஸ் கட்டணும், எனக்கு அப்பா இல்லை, எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்றாங்களப்பா. நாங்க ஜெபம் பண்றோம். கிருபை, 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 கிருபை. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படி ஜெபிக்கிறோம். வீடுகளில் சமாதானம் உண்டாகட்டும், வீடுகளில ஒற்றுமை வரட்டும். நாங்க இந்த உலகத்தை விட்டு போகும்போது ஒன்னையும் கொண்டு போக மாட்டோம். அதுக்கு முன்மாதிரி மகா அலெக்சாண்டரு. அதனால சொத்து ஒரு சென்ட்டு, ரெண்டு சென்ட்டு, கால் சென்ட்டு, அரை சென்ட்டு, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு, இதுக்கெல்லாம் ஆண்டவரை சண்டை போட்டுட்டு கிடக்கிற காலங்களை ஆண்டவரே நாங்க தூக்கி எறியவும், ஆண்டவரே உம்முடைய நாம மகிமைப்படவும் எங்கள் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்போ எத்தனை பேர் என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்களோ அத்தனை பேர் வீடுகளில கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டும், கரம் வெளிப்படட்டும், கிருபை தாங்கட்டும்ப்பா. இன்றைக்கு இரவு நல்ல அயர்ந்த நித்திரையை தாரும், புது பலத்தால் நிரப்பும், உம்முடைய நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு சேனையை கர்த்தர் எழுப்பிக்கிட்டு வராரு. அதை நினைச்சு நான் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்றேன். தொடர்ந்து please kindly continue to pray for us. I need your prayer support always. வேற எதுவுமே நான் உங்கள்கிட்ட கேட்க மாட்டேன். கையை உயர்த்தி ஜேஎம்எம் பிளஸ் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க, ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ நாங்கள் அடுத்தடுத்து டிராவல் அப்படின்னு வ- தண்ணீர் மாற்றம், உணவு மாற்றம், கால சூழ்நிலை மாற்றத்தினால இந்த இந்த மாதிரி ரன்னிங் நோஸு, ஒரு மாதிரி நோஸ் பிளாக்கிங் அதெல்லாம் இருக்குது. கர்த்தர் மே- பலப்படுத்துவார். நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எங்கள் ஜனங்களுக்கு நீர் போதுமானவராய் இருப்பீராக, போதுமானவராய் இருப்பீராக. கர்த்தர் என் பலன், நான் யாருக்கு அஞ்சுவேன் என்று தாவீது சொல்றாரு. எதுக்கு அஞ்சாம கர்த்தருக்குள்ளே மனரம்யமாய் வாழ உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் சேர்ந்து என் ஆத்துமாவை சொல்லிட்டு, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென்.